தமிழ் திரையுலகை பொறுத்தவரை கவுண்டமணிக்கு முன் கவுண்டமணிக்கு பின் என நகைச்சுவை காட்சிகளை இரண்டு வகைகளாக பிரித்துக் கொள்ளலாம். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், தங்கவேலு, நாகேஷ் போன்றவர்களின் நகைச்சுவையிலிருந்து முற்றிலும் வித்தியாசமாக கவுண்டர் வசனத்தின் மூலம் தனது நகைச்சுவையை வெளிப்படுத்தி வந்தவர்தான் காமெடி மன்னன் கவுண்டமணி. அதிகார தோனி, மின்னல் வேகத்தில் வரும் வசனம், பார்த்தாலே சிரிக்க வைக்கும் முகம் போன்றவை கவுண்டமணியின் பிளஸ் ஆகும். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக கலாய்ப்பதை நகைச்சுவை மூலம் அறிமுகம் செய்தவர் கவுண்டமணிதான். கலாய்ப்பதில் கவுண்டமணியை மிஞ்ச யாராலும் முடியாது. பல மூட நம்பிக்கைகளை உடைக்கும் வகையில் நகைச்சுவை மூலம் வெளிப்படுத்துவதிலும் ஒரு கொடூரமான வில்லனை கூட டம்மியாக்குவதிலும் அவரது நகைச்சுவை ரசிக்க வைக்கும் அளவுக்கு இருக்கும். நகைச்சுவை மன்னன் கவுண்டமணி ஒரு காட்சியில் வந்துவிட்டார் என்றால் அவரது முகத்தை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நம் காதில் அவருடைய வசனம் விழுந்தாலே உடனே சிரிப்பு வந்துவிடும். ஹாலிவுட்டின் சார்லி சாப்ளின் போல தமிழ் சினிமாவில் கவுண்டமணி செந்தில் நகைச்சுவை மிகவும் ஆதிக்கம் செலுத்தியது என்பதும், கவுண்டமணி செந்தில் இல்லாத திரைப்படங்களே ஒரு காலத்தில் இல்லை என்ற அளவுக்கு தமிழ் சினிமா இருந்தது. குரலை உயர்த்தி பேசுவது, எவ்வளவு பெரிய கதாநாயகனாக இருந்தாலும் அவர்களை சர்வசாதாரணமாக கலாய்ப்பது ஆகியவை கவுண்டமணியின் ரத்தத்திலேயே பிறந்தது. இதனால் சில பெரிய ஹீரோக்கள் தங்களுடைய திரைப்படத்தில் கவுண்டமணி நடிக்க வேண்டாம் என்று நிபந்தனை விதித்ததாக கூட தமிழ் சினிமாவில் கூறப்படுகிறது. டாம் அண்ட் ஜெர்ரியில் வரும் ஜெர்ரி போலவே கவுண்டமணி செந்தில் நகைச்சுவை தமிழ் சினிமாவில் பிரபலம் என்பதும், குறிப்பாக செந்திலை உதைக்காத படம் குறைவு என்பதும் நாம் அறிந்த உண்மை. சமூக வலைதளங்கள் மற்றும் இன்டர்நெட் வந்த பிறகு கவுண்டமணி செந்தில் நடித்த காட்சிகளின் மீம்ஸ் மிக அதிகமாக பகிரப்படுகிறது என்பதும், வடிவேலுக்கு முன்பே சமூக வலைதளங்களில் கவுண்டமணி பிரபலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடித்த ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படத்தில்தான் காமெடி மன்னன் கவுண்டமணி முதன் முதலாக அறிமுகமானார். ஆனால் அதற்கு முன்பே சர்வர் சுந்தரம், ஆயிரத்தில் ஒருவன் போன்ற திரைப்படங்களில் கூட்டத்தில் ஒருவராக தோன்றியதால் கவுண்டமணியை மக்களால் அடையாளம் காண முடியாமல் போய்விட்டது. கவுண்டமணி சினிமாவில் காமெடியனாக இருந்தாலும் அவர் மிகப்பெரிய அறிவாளி என்பது அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும். குறிப்பாக ஓஷோவின் மேற்கோள்களை அவர் அடிக்கடி குறிப்பிடுவார் என்று அவருடன் நெருக்கமாக பழகிய இயக்குனர் மணிவண்ணன் பல பேட்டிகளில் கூறியுள்ளார். பதினாறு வயதினிலே என்ற திரைப்படத்தில் சுப்பிரமணியன் என்ற பெயரை இயக்குனர் பாரதி ராஜா தான் கவுண்டமணி என்று மாற்றியுள்ளார். அன்று முதல் அவர் கவுண்டமணி என்று அழைக்கப்பட்டு வருகிறார். கரகாட்டக்காரன் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற வாழைப்பழ காமெடி இன்று வரை புகழ்பெற்ற காமெடிகளில் ஒன்றாக இருக்கிறது. கவுண்டமணி செந்தில் கூட்டணி இணைந்து சுமார் நானூத்தி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளனர். காமெடி மன்னன் கவுண்டமணி பதினாறு வயதினிலே என்ற திரைப்படத்தில் அறிமுகமானாலும் அதன் பின் அவருக்கு சொல்லிக்கொள்ளும் வகையில் படங்கள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் இயக்கிய பயணங்கள் முடிவதில்லை என்ற திரைப்படம்தான் கவுண்டமணிக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தியது.
அதனையடுத்து வைதேகி காத்திருந்தாள் உள்பட ஏராளமான திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்பதும், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய் என மூன்று தலைமுறை நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். சுமார் நானூத்தி எழுபத்தி ஐந்து திரைப்படங்களுக்கு மேல் காமெடி நடிகராக நடித்திருந்தாலும் அவர் கதாநாயகனாக பன்னெண்டு திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவற்றில் பணம் பத்தும் செய்யும், பிறந்தேன் வளர்ந்தேன் உள்ளிட்ட சில திரைப்படங்கள் வெற்றி பெறவில்லை என்பதால் மீண்டும் நகைச்சுவை பாதைக்கே திரும்பிவிட்டார். சில திரைப்படங்களில் ஹீரோக்களை விட கவுண்டமணிக்கு அதிகமான பெயர் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட படங்களில் ஒன்றுதான் உள்ளத்தை அள்ளித்தா என்ற திரைப்படம். நடிகர் சத்யராஜ் மற்றும் இயக்குனர் மணிவண்ணன் ஆகிய இருவரும் கவுண்டமணிக்கு நெருக்கமான நண்பர்கள். மாமன் மகள், தாய் மாமன், நடிகன், திருமதி பழனிசாமி உள்ளிட்ட திரைப்படங்கள் கவுண்டமணியின் ஆளுமையை வெளிப்படுத்தும் படங்களாக அமைந்திருக்கும். காமெடி நடிகர் செந்திலுடன் ஏராளமான திரைப்படங்களில் கவுண்டமணி நடித்திருந்தாலும் புது மனிதன், my dear Marthandan, Nadigan, Brahma, Singaravelan, Vietnam colony, Uzhaippali, Mannan போன்ற திரைப்படங்களில் செந்தில் இல்லாமலேயே கவுண்டமணி காமெடியில் கலக்கினார். இன்றைய காமெடி நடிகர்களின் குருவாக காமெடி மன்னன் கவுண்டமணி மதிக்கப்படுகிறார் என்பதும், கவுண்டமணியின் காமெடி இன்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானால் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை சிரிக்கும் அளவுக்கு இருக்கும் என்பதே கவுண்டமணியின் காமெடி வெற்றிக்கு உதாரணமாக பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.